9/2/2025 இன்றைய தேதி. j.Ramadas சுய அறிமுகம். நான் ஒரு சாதாரண ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்தவன். விவசாய குடும்பம் என்றால் பெரிய அளவுக்கு விவசாயம் கிடையாது. எங்க அப்பா வைத்திருந்த நிலம் ஒரு 1.5 ஏக்கர். எங்க ஏரியாவிலே 1.5 ஏக்கர் என்பது ரொம்ப ரொம்ப குறைவான பகுதி. அந்த 1.5 ஏக்கர் நிலத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் 6 பேர், பெண்கள் 3 பேர், ஆண்கள் 3 பேர், 6 பேர் கடுமையான உழைத்து தான் என்னையெல்லாம் படிக்க வைத்தார்கள். அரசு பள்ளியிலே படித்தாலும் என்னுடைய தலைமை ஆசிரியர் சிலுவை மாணிக்கம் என்ற ஒரு ஆசிரியர், மறக்க முடியாத ஆசிரியர். நாங்கள் படிக்கின்ற காலத்திலே இரவு பகலாக எங்களுக்கு பள்ளியிலேயே தங்கியிருந்து சொல்லிக் கொடுப்பார். அரசு பள்ளியிலே ஒரு தலைமை ஆசிரியர் மாணவர்கள் கூட இருந்து சொல்லிக் கொடுத்த காலம் 74. 1974 ஓல்டு SSLC படித்து வெளியிலே வருகிறேன். அப்பொழுது இன்றைக்கு இருக்கின்ற +2 அன்றைக்கு கிடையாது. PUC என்று சொல்லக்கூடிய புகுமுக வகுப்பு. அந்த புகுமுக வகுப்பை வீரையா வாண்டியர் மெமோரியல் ஸ்ரீ புஷ்பம் காலேஜ் பூண்டி என்று சொல்லக்கூடிய பூண்டி கல்லூரியிலே புகுமுக வகுப்பை படிக்கிறேன். புகுமுக வகுப்பிற்கு பிறகு மேற்கொண்டு படிக்க வைப்பதற்கு போதிய வசதியும் இல்லை, வழிகாட்டுவதற்கு ஆளும் இல்லை. அதனால் நான் பிறந்து வளர்ந்த கிராமத்துக்கு பக்கத்திலேயே thiruvaiyaru, திருவையாறிலே இருக்கின்ற அரசர் கல்லூரி என்று சொல்லக்கூடிய அற்புதமான தமிழ் கல்லூரியிலே என்னை என்னுடைய சித்தப்பா என்று சொல்லக்கூடிய தமிழரசனும் சாமிநாதனும் தான் கொண்டு வந்து சேர்த்தார்கள். அங்கே பீலிட் என்று சொல்லக்கூடிய இளங்கலை வகுப்பை படிக்கின்றேன். என்னுடைய ஆசிரியர் மகா மகா கெட்டிக்காரர் கோபாலையர், ஜி கலியமூர்த்தி, இவர்களெல்லாம் மிகவும் திறமை வாய்ந்தவர்கள். கோபாலையர் மாணவன் என்று சொல்லுவதற்காகவே நான் பெருமைப்பட வேண்டும். கம்பராமாயணத்தை முழுமையாக படித்து அதனுடைய அர்த்தத்தை முழுமையாக விளக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் கோபாலையர் அவர்கள். அங்கே இளங்கலை வகுப்பை முடித்ததற்கு பிறகு அதே கோபாலையர் தான் திருச்சியிலே இருக்கின்ற தேசிய கல்லூரியிலே என்னை சேர்த்து விட்டார். தேசிய கல்லூரியிலே முதுகலை வகுப்பை முடிக்கின்றேன். முதுகலை வகுப்பு MA முடித்ததற்கு பிறகு புதுக்கோட்டை கல்லூரியிலே B.Ed படிக்கின்றேன். B.Ed படித்து முடித்ததற்கு பிறகு 1985 பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி பணியாற்றுகின்ற வாய்ப்பினை அப்பொழுது திருச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற CO அவர்கள் ஆர்டர் கொடுத்தார்கள். மகளிர் பள்ளியிலே அரவாக்குறிச்சி, இன்றைக்கு அது கரூர் மாவட்டமாக இருக்கிறது. 85 அது திருச்சி மாவட்டமாக இருந்தது. திருச்சி மாவட்டத்து பகுதியிலே அரவாக்குறிச்சி அரசு உயர்நிலைப் பள்ளியிலே தமிழாசிரியராக பணியில் சேருகிறேன். பிறகு அங்கிருந்து மணச்சநல்லூர் என்று சொல்லக்கூடிய மணச்சநல்லூர் பகுதியிலே, திண்ணனூர் பகுதியிலே தமிழாசிரியராக அங்கு பணி செய்கின்ற பொழுதுதான் எனக்கு திருமணம் நடைபெறுகிறது. அதற்கு பிறகு திண்ணனூரிலிருந்து கோவைக்கு செல்கிறேன். கோவை பகுதியிலே sokkampalayam என்ற பள்ளி, அரசு மேல்நிலைப் பள்ளி, அற்புதமான பள்ளி. அந்த பள்ளியிலே நான் பணியாற்றுகின்ற பொழுது ஏறக்குறைய 900க்கும் மேற்பட்ட மாணவர்கள், அரசு விடுதி 5 விடுதிகள், ஆண்களுக்கு 2 விடுதியும் பெண்களுக்கு 3 விடுதியும் இலவசமாக நடத்துகின்ற அந்த விடுதியைச் சேர்ந்த மாணவர்கள் அற்புதமான மாணவர்கள். 21 ஆண்டுகள் ஒரே பள்ளியிலே மன நிம்மதியோடு வாழ்ந்த பள்ளி அந்த sokkampalayam அரசு மேல்நிலைப் பள்ளி தான். அந்த sokkampalayam பள்ளி தான் வாழ்வதற்கு எனக்கு கற்றுக் கொடுத்த பள்ளி. வாழ்க்கை என்றால் என்ன, எப்படி வாழ வேண்டும், சமூகத்திலே வருகின்ற இடையூறுகளை எல்லாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கு பள்ளியும் சமூகமும் எனக்கு கற்றுக் கொடுத்த பள்ளி அந்த பள்ளி. மாணவர்களோடு உரையாடுகின்ற பொழுது கூட கவனமாக பேச வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களும் உண்டு, மாணவர்களும் உண்டு. அந்த பள்ளி வளாகத்துக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு நூலகம் ஒன்று இருக்கும். அந்த நூலகத்தில் ஓய்வு நேரம் முழுவதும் அந்த நூலகத்தை பயன்படுத்தி காலமெல்லாம் உண்டு. அங்கே படித்த மாணவர்தான் என்னுடைய மாணவர் சண்முக சுந்தரம். இதை இப்பொழுது காட்சி வழியாக பதிவு செய்வோரும் அவர்தான். மகிழ்ச்சி. 33 ஆண்டுகள் கல்வித்துறையிலே பணியாற்றினேன். அந்த 33 ஆண்டுகளில் 4 ஆண்டுகள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக எனக்கு மன திருப்தி அந்த பள்ளியிலே பணியாற்றுகின்ற பொழுது எப்படி கிடைத்தது என்றால், ஆனந்தம் நகர் என்ற ஒரு பக்கத்திலே ஒரு சின்ன நகரம், நரிக்குறவர்கள் மட்டுமே வாழுகின்ற இடம். அந்த இடத்துக்கு பெயர் ஆனந்தம் நகர். யாருமே படிக்காத மாணவர்கள், படிக்காதவர்கள், தினந்தோறும் பிழைப்புக்காக ஊர் ஊராக கூடாரம் அமைத்து அதிலே வருகின்ற வருமானத்தை வைத்துக் கொண்டு பிழைக்கக்கூடியவர்கள், உழைப்பாளிகள். அங்கே இருக்கின்ற சிறிய குழந்தைகளை எல்லாம் தேடிச் சென்று அழைத்து வந்து இரவு நேரத்திலே அவர்களுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு சொல்லிக் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எழுத்தறிவை கற்றுக் கொடுத்து துவக்க பள்ளியிலே அவர்களை கொண்டு சேர்த்தேன். அதற்கு பிறகு 6ஆம் வகுப்பிலே கொண்டு வந்து நானாக சேர்த்து ஏறக்குறைய 6, 7, 8 3 ஆண்டுகள் அவர்களுக்காக பாடுபட்டு நான் பணியாற்றிய பள்ளியிலே நரிக்குறவ மாணவர்களை 50 பேரை படிக்க வைத்தேன். அந்த 50 பேருக்கும் நான் பணியாற்றிய பள்ளியினுடைய ஆசிரியர்கள் உதவி செய்தார்கள். உடை வாங்கி தருவார்கள், பண உதவி செய்வார்கள். சத்துணவு அமைப்பாளர் அவர்களுக்கு என்று தனியாக உணவு, அவர்கள் எவ்வளவு உண்ணுகிறார்களோ அவர்கள் உண்ணுகின்ற அளவுக்கு உணவை கொடுப்பார். அந்த ஆதரவோடு அந்த மாணவர்கள் படித்தார்கள். அதற்கு பிறகு அந்த மாணவர்கள் நல்ல நிலையை இருக்கிறார்கள் என்ற செய்தியை பணி நிறைவு பெற்றதற்கு பிறகுதான் நான் தெரிந்து கொண்டேன். அது ஒரு செய்தி. அங்கே இருக்கின்ற சூழல் முழுக்க முழுக்க பார்த்தீர்களேனால் ஆடு மாடை வைத்துக்கொண்டு பிழைக்கக்கூடியவர்கள். ஒவ்வொரு வீட்டிலும் பார்த்தால் ஏறக்குறைய 100 ஆடுகளுக்கு மேலாக வைத்திருப்பார்கள். செம்மறியாடு, வெள்ளாடு, அதே போல பசுமாடுகள் நிறைய ஒரு 25 மாட்டுக்கு குறைவில்லாது வைத்திருப்பார்கள். இந்த மாடுகள் எல்லாம் அந்த அடர்ந்த காட்டிலே விட்டு மேய்த்து அதன் மூலமாக வருகின்ற வருமானத்தை வைத்து பிழைக்கக்கூடியவர்கள். அரசு பள்ளி எதையும் எதிர்பார்க்காது படிக்கின்ற பள்ளி அல்லவா, அங்கே படித்து தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கு தமிழ்நாடு அரசு இப்படி செய்கிறதே என்று பெருமைப்பட்ட காலமெல்லாம் உண்டு. அங்கே பணியாற்றிய மாணவர்களும் அங்கே பணியாற்றிய ஆசிரியர்களும் தொண்டுள்ளத்தோடு பணியாற்றுகிறார்கள். 4 ஆண்டுகள் அந்த பள்ளியிலே பணியாற்றிய பொழுது 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்கள் உண்மையிலேயே பெருமைப்படுகின்ற அளவுக்கு படித்தார்கள். 99% அந்த பள்ளி மாணவர்கள் வெற்றி வாகை சூடினார்கள். 12ஆம் வகுப்பிலே 99, 10ஆம் வகுப்பிலே 98. அதோடு மட்டுமல்ல, அந்த மாணவருடைய மதிப்பெண் பட்டியலை வாங்கி பார்க்கின்ற அவ்வளவு மன திருப்தியாக இருந்தது. அந்த மலை கிராமத்திலே பணியாற்றிய காலம்தான் என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத காலம். இன்னும் சொல்ல போனால் நரிக்குறவர்கள், அவருடைய பெயர் சொல்லவே எனக்கு பயமாக இருக்கிறது. அற்புதமாக படித்து 6, 7, 8 இந்த 3 ஆண்டுகள் நல்ல நிலையிலே படிக்கிறார்கள் என்ற மனமகிழ்ச்சியோடு அந்த பள்ளியை விட்டு வெளியிலே வந்தேன். வாழ்க்கை ஒரு நல்ல திசையை நோக்கி என்னை செலுத்தியது. அந்த பள்ளியிலே எனக்கு பணிபுரிய வாய்ப்பளித்த கோவை மாவட்டத்தினுடைய CEO முதன்மை அலுவலர் அவர்கள் ஞானகௌரியை நான் மனமாற வாழ்த்த வேண்டும் என பரவசத்தோடு பணியாற்றினேன். வெளியிலே வந்ததற்கு பிறகுதான், அந்த பள்ளியை விட்டு வெளியிலே வந்ததற்கு பிறகு என்னுடைய 2 மகள்களுக்கும் நல்ல வாழ்க்கையை, திருமண வாழ்க்கையை அமைத்து கொடுத்தேன். அதற்கு பிறகு பேரன் பேத்தியெல்லாம் கண்டு மகிழ்ச்சி அடைந்தேன். இன்னும் சொல்ல போனால் சான்றோர்களே, sokkampalayam பள்ளியிலே 21 ஆண்டுகள் பணியாற்றிய பொழுது சொக்கம்பாளையத்துக்கு அருகிலே இருக்கின்ற ஒரு சிறிய நகரம் annur. சொக்கம்பாளையத்திற்கும் அதற்கும் 2 கிலோமீட்டர். அது ஒரு சிறிய நகரம் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த சிறிய நகரத்திலே வணிகம் தான் தொழில். அங்கே வணிகம் முழுக்க முழுக்க வணிகம் செய்து பிழைக்கக்கூடியவர்கள், நேர்மையான வணிகம் செய்வார்கள். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வணிகர்களை இடம் கொஞ்சம் பழக்கம் எனக்கு ஏற்பட்டது. அங்கே ஒரு வைத்தியர் ஒருவர் இருந்தார், சித்த வைத்தியர், மருத்துவர் கோபி என்று பெயர். அவருடைய வாழ்க்கை எப்படி என்றால், கேரளாவிலே பிறந்து கோவை கணபதியிலே தங்கியிருந்து அன்னூரிலே பணியாற்றியவர். தொடக்க காலத்திலே அவர் ஒரு பெரிய நக்சலைட்டாக இருந்தவர். நக்சலைட்டாக இருந்து மருத்துவர் பணியை, சித்த வைத்தியத்தை ஏற்றுக்கொண்டு annur பகுதியிலே வேலை செய்கிறார். சாயந்தர நேரத்திலே பள்ளி நேரம் போக சாயந்தர நேரத்தில் நகரத்துக்கு செல்லுகின்ற பொழுது அவரோடு எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. அவரோடு பழக்கம் ஏற்பட்டதற்கு பிறகு ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கலாம் என்று சொல்லுகிறார்.
இயக்கத்தை ஆரம்பித்து எப்படி நடத்துவது, எப்படி பொதுமக்களோடு நாம் உசாவுவது என்பதற்கெல்லாம் வழி காட்டுகிறார், கோடிட்டு காட்டுகிறார். அவர் மருத்துவத்துறையில இருப்பதனால் பொதுமக்களோடு ஐக்கியமாக அவர் தொடர்பு வைத்திருந்தார். இயக்கம் என்ன இயக்கம் வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிற பொழுது பாரதி சிந்தனையாளர் பணி மையம் என்று பெயரை அவர் சூட்டுகிறார். அந்த பாரதி சிந்தனையாளர் பணி மையத்தை நானும் மருத்துவர் கோபியும் அங்கே இருந்த அழகேசன் என்ற ஒருவர், அவரும் மாற்றுத்திறனாளி தான். அந்த அழகேசன் குப்பனூரை சேர்ந்த AK Subbaiyan, AK Subbaiyan ஒரு சமூக ஆர்வலர். இவர்களெல்லாம் சேர்ந்து பாரதி சிந்தனையாளர் பணி மையத்தை நாங்கள் தொடங்குகிறோம். அந்த பாரதி சிந்தனையாளர் பணி மையத்தை தொடங்கி நடத்துகின்ற பொழுது ஆண்டுதோறும் மாதாந்திர கூட்டம் நடத்துவோம். ஆனால் ஆண்டுதோறும் விழா மிகப்பெரிய விழாவாக எடுப்போம். குறைந்தது நான் சொல்லுகின்ற காலம் 93, 1993 40,000 ரூபாய் அந்த ஆண்டு விழாவுக்காக நாங்கள் செலவு செய்வோம். 4 பைசா கூட எங்களிடம் இருக்காது. அந்த 40,000-த்தையும் 500 வணிகர்களிடம் நோட்டு போட்டு வசூல் செய்வோம். மனமுவந்து தருவார்கள். அந்த மனமுவந்து கொடுக்கின்ற அந்த காசை பொது அரங்கத்திலே மேடை போட்டு ஒளி வாங்கி கருவி, ஒளிபெருக்கி கருவிகள்லாம் வைத்து மாணவர் அந்த சுற்றுப்புறத்திலே இருக்கின்ற உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, துவக்கப்பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் சிறிய சிறிய தலைப்புகளை கொடுத்து கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, அவர்களிடம் இருக்கின்ற ஆற்றலை எக்ஸ்ட்ரா கரிக்குலம் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அந்த ஆற்றலை வெளிப்படுத்துவதற்காக இதை நாங்கள் பயன்படுத்தி கொண்டோம். கல்லூரி மாணவர்களுக்கு என்று அற்புதமான பேச்சு போட்டியை நடத்திய காலமெல்லாம் உண்டு. அப்படி அந்த போட்டியை நடத்துகின்ற பொழுது அவர்களுக்கு எங்களால் சிறிய சிறிய பரிசுகளைத்தான் கொடுப்போம். ஆனால் ஆர்வத்தோடு மாணவர்கள் கலந்து கொள்வார்கள். கல்லூரி மாணவர்கள், சுயநிதி கல்லூரி மாணவர்கள், அந்த ஆங்கில வழி கடிக்கின்ற மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள், இவர்களெல்லாம் ஆர்வத்தோடு கலந்து கொள்கின்ற பொழுது எங்களுக்கு உற்சாகம் தானாகவே பிறக்கும். அவர்களுக்கு கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழை கொடுப்போம். பரிசு பெறுகின்ற மாணவர்களுக்கு பரிசோடு சான்றிதழும் கொடுப்போம். பரிசு என்றால் மிகப்பெரிய பிரம்மாண்டமான பரிசுகளெல்லாம் அல்ல, அதிகபட்சம் ஒரு 500 ரூபாய்க்குள்ள புத்தகத்தை வாங்கி அந்த மாணவர்களுக்கு நாங்கள் கொடுப்போம். இது பொதுமக்கள் கொடுத்த காசு. அந்த பாரதி பணி மையம் இயக்கத்தை ஏறக்குறைய அந்த பள்ளிகளை பணியாற்றிய 21 ஆண்டுகளும் ஆண்டு விழாவை மிகச் சிறப்பாக அந்த மருத்துவர் கோவையோடு நாங்கள் நடத்தினோம். முழுக்க முழுக்க அதற்கு கொடுத்த வாய்ப்பு பொதுமக்களுடைய பங்களிப்பு தான் அதிகம். சமீபத்தில் கூட ஜனவரி மாதம் 19ஆம் தேதி 50வது ஆண்டு விழா, பாரதி பணி மையத்தினுடைய 50வது ஆண்டு விழாவை மிகச் சிறப்பாக நடத்தினார்கள். எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தார்கள். போய் அந்த விழாவிலே கலந்து கொண்டேன். அவர் மருத்துவர் கோபிக்கு 100 ஆண்டு நிறைவு விழாவும், பாரதி சிந்தனை பணி மையத்தினுடைய 50வது ஆண்டு விழாவும், அவர் எழுதிய சுனாமி என்ற புத்தக நூல் விளையாட்டு விழாவும் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி நடைபெற்றது. இன்றைக்கும் மிகப்பெரிய அளவிலே அந்த விழாவை நடத்துவதற்கான நிதி ஆதாரத்தை நானும் மருத்துவர் கோபியும் இன்னும் பொதுமக்களும் சேர்த்து பெரிய அளவுக்கு நிதி ஆதாரத்தை திரட்டி வைத்திருக்கிறோம். அதனுடைய ஆதாரம் முழுவதும் வங்கியிலே இருப்பு தொகையாக வைத்திருக்கிறோம். ஆண்டுதோறும் விழா எடுப்பதற்கு ஆர்வலர்களாக சில பேரை அங்கே தெரிவு செய்திருக்கிறோம். அங்கே இருக்கின்ற பிரபு என்ற ஒரு மாணவர் இன்றைக்கு மிகப்பெரிய துணி வணிகம் செய்து கொண்டிருக்கிறார். ஆமாம், அன்னூரிலேயே அவிநாசி சாலையில் அற்புதமான ஒரு துணி வணிகம் செய்கின்ற அந்த பிரபு என்பவர் அழகேசன், அவர் இன்றைக்கு வங்கியிலே பணியாற்றுகின்றார். அந்த வங்கி பணியாளர். இன்னொருவர் AK Subbaiyan, அவர் ஒரு சமூக ஆர்வலர், ஆசிரியராக இருந்து பணி துறந்து விட்டதுக்கு பிறகு பொது நல சேவையில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். குப்பனூருக்காரர் AK Subbaiyan. இவர்கள் மிக திறமையாக அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த sokkampalayam பள்ளி எனக்கு இது ஒரு சின்ன வாய்ப்பினை கொடுத்தது. அந்த பள்ளி பாரதி சிந்தனை பணி மையம் மட்டுமல்ல, 21 ஆண்டுகள் அந்த பள்ளியிலே நாட்டு நலப்பணி திட்ட அலுவலராக பணி செய்தேன். அப்பொழுது ஆண்டுதோறும் 25 மாணவர்களை அழைத்து கொண்டு ஏதோ ஒரு கிராமத்தில் தூய்மை பணியை செய்வோம். அந்த தூய்மை பணி மட்டுமல்ல, பொதுமக்களோடு பழகுவதற்கும் என் அருமை மாணவர்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கும் ஒரு வாய்ப்பாக நான் அதனை பயன்படுத்தி கொண்டேன். மாணவர்கள் படிக்கின்ற ஆற்றல் மட்டுமல்ல, அற்புதமாக பெயிண்டிங் பண்ணுவார்கள். அதாவது இன்னும் சொல்ல போனால் பெரிய புத்தூர் என்ற ஒரு பள்ளி, அரசு பள்ளி, அந்த அரசு உயர்நிலைப் பள்ளியிலே என்னோடு பணியாற்றிய அண்ணாஸ்குட்டி அவர்கள் அங்கே தமிழாசிரியராக இருக்கிறார். அவர் என்னிடம் ஒரு செய்தியை சொன்னார். அப்பா, இங்கே 6 கட்டடம் இருக்கு, எப்ப வெள்ளையடிச்சாங்கன்னே தெரியல ராமதாஸ், அதாவது உன்னால செய்ய முடியுமா என்று கேட்டார். என்னுடைய மாணவர்களை 25 மாணவர்களை அழைத்து சென்று அந்த கட்டடங்கள் முழுமையாக 3 கோட்டிங் என்று சொல்லுகிறோம் அல்லவா, முழுமையாக வெள்ளை அடித்து அந்த கட்டடத்தை புதுப்பித்து மாணவர்கள் ஆர்வமோடு படிப்பதற்காக சொற்றொடர்களையெல்லாம் சுவரை பார்த்து கற்றுக்கொள்ளலாம் என்கின்ற சொற்றொடர்களாம் எழுதி புதுப்பித்த பெருமை அந்த நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களுக்கு உண்டு. வழிகாட்டிய ஒரு சிறிய வழிகாட்டிய ஒரு பெருமை மட்டும்தான் எனக்கு உண்டு என்று என்னால் சொல்ல முடியும். பாரதி சிந்தனையாளர் பணி மையத்திலே ஆண்டு விழாவிலே அந்த பிரமாதமாக அந்த விழா எடுப்போம். சொன்னேன் அல்லவா, 40,000 செலவாகும் என்று சொன்னேன் அல்லவா. அந்த ஆண்டு விழாவில் யாரையெல்லாம் நாங்கள் பேச வைத்திருக்கிறோம் என்றால், tha panidiyan, அற்புதமான ஒரு பேச்சாளர், எந்த ஒரு சிறு குறிப்பும் கையில் இல்லாமல் பேசக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர் tha panidiyan. Ponnilan, கல்வித்துறையிலே அற்புதமாக பணி செய்து அப்பழுக்கற்றவராக பணி செய்து வெளியே வந்தவர், மிகப்பெரிய நாவலாசிரியர், sakitya akademy பரிசு பெற்றவர் அந்த Ponnilan.
stalin gunasekaran ஈரோட்டை சார்ந்தவர். மக்கள் சிந்தனை பேரவையுடைய நிறுவனர் அவர்தான், இன்றைக்கும் இருக்கிறார். மிகப்பெரிய அளவுக்கு ஈரோட்டிலே புத்தக திருவிழாவை புத்தக திருவிழாவாக நடத்தி காட்டிக் கொண்டு இருக்கிறார். 10 நாட்களும் 10 திருவிழாவாக காட்டக்கூடிய அந்த stalin gunasekaran வந்து பேசியிருக்கிறார். Kovai zani அவர்கள் வந்து பேசியிருக்கிறார்கள். jayagandhan அவர்கள் அற்புதமான ஒரு நாவலாசிரியர், ஞானபீட விருது பெற்ற jayagandhan அவர்கள் பேசியிருக்கிறார்கள். இன்னும் எத்தனையோ ஆளுமைகள், இன்னும் சொல்ல போனால் ti ka si என்று சொல்லக்கூடிய வந்து பேசியிருக்கிறார்கள். பெரிய தமிழ்நாட்டிலே விரல் விட்டு எண்ணக்கூடிய விற்பனர்கள் எல்லாம் அந்த சிறிய நகரத்துக்கு வந்து தன்னுடைய ஆளுமையோடு அந்த நகரத்து மக்களுக்கு தேவையான அறிவு செறிவை கொடுத்த அற்புதமான விழாவாகத்தான் அந்த பாரதி சிந்தனை பணி மையத்தை நாங்கள் நடத்தி காட்டினோம். இதற்கெல்லாம் வழிவகுத்து காட்டியவர் நான் மட்டுமல்ல, மருத்துவர் கோபிதான். அவர் ஒரு மலையாளி, மலையாளியாக இருந்தாலும் பாரதி மீது அதிக பற்று வைத்தவர். ஒரு நக்சலைட்டாக இருந்து பாரதியை மதித்தவன், மதித்ததோடு மட்டுமல்ல பாரதிக்காக ஆண்டதோறும் விழா எடுக்கின்றவர். 100 வயது நிரம்பிய காலத்தில் கூட பாரதிக்கு விழா எடுத்த பெருமை அந்த மருத்துவர் கோபிக்கு உண்டு. படைப்பாளர் பொன்னிலனோடு எனக்கு ஏற்பட்ட தொடர்பை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். Ponnilan அவர்கள் கோவை மாவட்டத்திலே முதன்மை கல்வி அலுவலராக பணியாற்றி கொண்டிருந்தார். அப்பொழுது +2 மாணவர்களுடைய மார்ச் மாதம் அவர்கள் எழுதிய தேர்வுடைய விடைத்தாள்களை திருத்துவதற்காக முகாமுக்கு நான் சென்றிருக்கிறேன். முகாம் அலுவலராக Ponnilan அவர்கள் அங்கே அமர்ந்திருக்கிறார். காலையில் கொடுத்த 20 பேப்பரையும் திருத்திவிட்டு மாலை பேப்பரை தருகிறார்கள். அந்த மாலை பேப்பரை வாங்குகின்ற பொழுது முகாம் அலுவலரை பார்த்து வணக்கம் சொல்லுகின்றேன். என்னை உற்று நோக்குகிறார். நோக்கிவிட்டு பேப்பர் திருத்தியது பிறகு என்னை வந்து பார் என்று சொல்லுகிறார். நான் பொன்னிலனை போய் பார்க்கிறேன். பார்க்கின்ற பொழுது என்ன படித்திருக்கிறாய் என்று கேட்டார். நான் அப்பொழுது MA MEd முடிச்சு விட்டு எம்ஃபில் பண்ணி கொண்டிருந்தேன். எம்ஃபில் பண்ணிக்கொன்ற பொழுது எதை எடுத்து செய்கிறாய் என்று நான் சிறுகதைகளை ஆய்வுக்காக எடுத்துக்கொண்டு சிறுகதைகளை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னேன். அப்பொழுது எம்ஃபில் முடித்து விடுவாயா, இல்லை அதற்கு பிறகு மேற்கொண்டு படிப்பதற்கு எண்ணம் இருக்கிறதா என்று கேட்டார்கள். எம்ஃபில் முடித்ததற்கு பிறகு PhD பண்ண வேண்டும் என்ற பேர் அவா எனக்கு இருக்கிறது என்று சொன்னேன். அப்பொழுதுதான் அவர் சொன்னார், PhD நீங்கள் செய்கின்ற ஆசை உங்களுக்கு இருந்தால் நான் எழுதிய புதிய தரிசனம் என்ற புத்தகத்திலே ஆய்வு செய்யுங்கள் என்று என்னிடம் சொல்லுகிறார். எம்ஃபிலும் எழுதுகிறேன். தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றுவிட்டேன். தேர்ச்சி பெற்றதற்கு பிறகு கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்திலே ஆய்வு மாணவனாக, அதாவது மாலை நேர வகுப்பு மாணவனாக சேர்ந்து PhD பதிவு செய்கிறேன். என்னுடைய வழிகாட்டி ஆசிரியர் பொள்ளாச்சியிலே இருக்கின்ற நஞ்சையன், தமிழ் துறையிலே பணியாற்றுகின்ற கா. நஞ்சையன் அவர்கள், நான் புதிய தரிசனங்களை எடுத்து ஆய்வு செய்ய இருக்கிறேன் என்று சொல்லுகிறேன். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், புதிய தரிசனங்கள் முழுக்க முழுக்க அரசியலை மையமாக கொண்டது என்று சொல்லுகிறார். பரவாயில்லை, அது முடிந்து போன அரசியல், எமர்ஜென்சி பீரியடு தான் அவர் மையமாக வைத்து புதிய தரிசனங்களை எழுதியிருக்கிறார், அதனால் ஒன்றும் பிரச்சனை வராது என்று நான் எடுத்து பேசுகிறேன். இருந்தாலும் ஒரு அச்ச உணர்வோடு என்னை பார்க்கிறார். நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு எந்த வகையிலுமே கெடுதல் வராத வகையிலே நான் ஆய்வை சமர்ப்பிப்பேன். நானும் ஆசிரியராக பணியாற்றி கொண்டு இருக்கிறேன், எனக்கும் குடும்பம் இருக்கிறது, அரசு பணியிலே எனக்கும் அச்சம் இருக்கிறது என்று சொல்கிறேன். எடுக்கின்றேன் புதிய தரிசனங்கள், கரிசல், அவர் எழுதிய படைப்புகள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டேன். Ponnilan எழுதிய படைப்புகள் அனைத்தையும் எடுத்து அந்த புதிய தரிசனங்கள் 3 வால்யூம், 3 வால்யூம்னா முழுக்க முழுக்க அரசியல், எமர்ஜென்சி பீரியடை மையமாக வைத்து எழுதப்பட்ட அந்த அருமையான புத்தகம். படிக்க படிக்க அவ்வளவு ஆசையாக இருக்கிறது. அதிலே அவர் காட்டுகின்ற அந்த நிகழ்கால அரசியலை பார்க்கின்ற பொழுது பெயர் சுட்டாது சொல்லுவார். இன்னும் சொல்லுகின்ற போனால் அந்த வர்க்கங்கள் என்று சொல்லுகிறோம் அல்லவா, முழுக்க முழுக்க விளிம்பு நிலையில இருக்கின்றவர்கள் படுகின்ற அவலச்சுவையை அதிலே மையமாக, மைய இடையாக பதிவு செய்வார். எனக்கும் அது ரொம்ப பிடித்ததினால் அந்த புதிய தரிசனத்தையும் கரிசல் என்ற நாவலையும் முழுமையாக அவர் எழுதிய சின்னும் சில சிறிய புத்தகங்களெல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த ஆய்வு செய்கின்ற பொழுது ஆய்வு முழுக்க முழுக்க என்னுடைய விருப்பத்துக்கு எழுதுகிறேன். எழுதி என்னுடைய ஆசிரியர் வழிகாட்டு நஞ்சையிடம் கொண்டு செல்வேன். படித்து பார்ப்பார், கட்டுரையை படித்து பார்ப்பார், தேவையான இடத்துல திருத்தங்கள் செய்து கொண்டு வருக என்று சொல்வார். மறுபடியும் வீட்டுக்கு வந்து அந்த திருத்தங்களை சரி செய்து கொண்டு அவரிடம் கொடுப்பதற்கு முன்பாக எனக்கு ஒரு அச்சம் இருக்கும். எனக்கு மிக மிக நெருக்கமான ஒரு ஆசிரியர் கோவை ஞானி அவர்கள். கோவை ஞானி அவர்களிடம் என்னுடைய ஆய்வை கொண்டு காமிப்பேன். அவரும் படித்து பார்ப்பார், சில திருத்தங்களை செய்தால் நல்லா இருக்கும் என்று சொல்வார். ஞானியிடம் காமித்ததற்கு பிறகு என்னுடைய வழிகாட்டி ஆசிரியரிடம் நான் எடுத்து சென்று அவரிடம் காட்டுவேன், நல்லா இருக்கிறது என்று ஆரம்பத்திலே அச்சப்பட்டவர் அந்த ஆய்வு கட்டுரையை படித்து பார்த்தது பிறகு நல்லா இருக்கிறது, நல்ல முறையிலே உனக்கும் எனக்கும் எந்த விதமான அச்ச உணர்வு, அரசு பணியில இருக்கிறவர்களுக்கு அச்ச உணர்வு இல்லாமல் அந்த மைய இழையாக நாவலை மட்டுமே மையமாக வைத்து அரசியலை நடத்தி இருக்கிறாய் என்று சொல்லி ஆய்வு முழுமையாக ஏறக்குறைய 3 ஆண்டுகள் அந்த ஆய்வு பணியை செய்தேன். முழுக்க முழுக்க எனக்கு கோவை ஞானியும் என்னுடைய வழிகாட்டி ஆசிரியர் நஞ்சையன் கா. நஞ்சையன் அவர்களும் அவருடைய வழிகாட்டுதலின் மூலமாக அந்த ஆய்வு பணியை செம்மையாக செய்தேன். Ponnilan அவர்களோடு தொடர்பு வைத்துக் கொண்டு அவருடைய பேட்டி காண்பதற்காக அவர் இருக்கின்ற கன்னியாகுமரி மாவட்டம் அவருடைய வீட்டுக்கே சென்றேன். நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருந்தும் ஞானபீட விருதுக்கு நிகரானவர், SahityaAkademi பரிசு பெற்றவர், அந்த அற்புதமான படைப்பாளர் நான் எளியவன் என்று பொருள்படுத்தாத கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் கனிவோடு பதில்களை தந்தார்கள். அந்த பதில்களெல்லாம் பதிவு செய்து கொண்டு வந்து பிறகு அதை முழுமையாக எழுதி அவரிடம் சென்று ஒப்புதல் பெற்றதற்கு பிறகுதான் ஆய்வு கட்டுரையை நான் பாரதியார் பல்கலைக்கழகத்திலே சமர்ப்பித்தேன். அருமையான ஆய்வு கட்டுரையாக வந்தது. என்னுடைய நேரம் அதை புத்தகமாக ஆக்குவதற்கு என்னிடம் பொருளாதார வசதி இல்லாததினால் புத்தகமாக போட முடியவில்லை. அது எனக்கு மிகப்பெரிய குறையாகத்தான் இருக்கிறது. இறையருள் இருந்தால், வாய்ப்பு இருந்தால் அதை புத்தகமாக்குகின்ற பணி இனி தொடரலாம். அடுத்து கோவை ஞானியோடு எனக்கு ஏற்பட்ட ஒரு தொடர்பு. கோவை ஞானி அவர்கள் கோவையிலே காளியப்பா நகரிலே இருந்தார். ஒரு சிறிய வீட்டிலே மாடியிலே அவரை போய் சந்திக்கிறேன். அப்போ சாய்ந்த நேரம் சொக்கம்பாளையத்திலே பணியாற்றியதற்கு பிறகு 4 மணிக்கு பள்ளிக்கூடம் முடிஞ்சது அப்படின்னா உடனடியாக பேருந்து ஏறி கோவை ஞானியை போய் பார்ப்பேன். கோவை ஞானியை பார்க்கின்ற பொழுது அவர் இரு கண்ணும் அவருக்கு தெரியாது. இருந்தாலும் உதவியாளரை வைத்துக்கொண்டு பகல் முழுவதும் படிப்பார். படித்ததை நான் சென்றதற்கு பிறகு என்னோடு, இன்றைக்கு இதெல்லாம் படித்திருக்கிறேன், இந்த செய்திகளை முழுமையாக தெரிந்திருக்கிறேன், நீ என்ன படித்து வந்திருக்கிறாய் என்று கேட்பார். ஐயா, நான் பள்ளியிலேருந்து வந்திருக்கிறேன், இப்போதான் ஐயா நான் இனிமேல் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி அல்ல, என்னை பார்க்கின்ற பொழுதெல்லாம் ஏதாவது ஒன்றை படித்து விட்டு வந்து என்னோடு அலாப வேண்டும் என்று சொல்வார். அதற்காகவே இரவு முழுவதும் தூங்குகின்ற நேரம் போக மற்ற நேரங்களிலே ஏதாவது ஒன்றை படித்துவிட்டு அவரோடு பகிர்ந்து கொள்வேன். படிப்பதிலே மைய இழை எது, பக்க கதைகள் எது, வருணனை எது என்பதை பிரித்து பிரித்து காட்டி என்னை மேலும் மேலும் உற்சாகப்படுத்தியவர் கோவை ஞானி அவர்கள். அதோடு மட்டுமல்ல, ஒரு நாவலை படிக்கின்ற பொழுது எதற்காக அந்த நாவல் எழுதியிருக்கிறார்கள், எழுதிய ஆசிரியருடைய பின்புலம் என்ன, இதையெல்லாம் தெரிந்து கொண்டு படிக்கின்ற பொழுதுதான் அந்த நோக்கம், எழுதிய ஆசிரியருடைய படைப்பாளருடைய நோக்கம் உனக்கு புரியும் என்பதை, மைய இழை எது என்பதையெல்லாம் கோடிட்டு காட்டுகின்ற ஆற்றல் ஞானி அவர்களுக்கு உண்டு என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதோடு மட்டுமல்ல, கடுமையான உழைப்பாளி, இரண்டு கண்ணும் தெரியாது, படிப்பதற்கு ஒரு உதவியாளரை வைத்துக் கொள்வார். அந்த உதவியாளர்களுக்கு ஒரு கணிசமான தொகையை சம்பளமாக கொடுப்பார். பகல் முழுவதும் அவர் படிப்பார். படிப்பதை வைத்துக்கொண்டு அவர் இல்லாத நேரத்திலே மனதுக்குள்ளே வாங்கி உள்வாங்கி உள்வாங்கி அதை முழுமையாக திறனாய்வு செய்கின்ற பணியை ஒரு படைப்பாற்றலாவே காட்டியவர் கோவை ஞானி அவர்கள். நிகழ் என்ற ஒரு பத்திரிகையை நடத்தினார். அந்த பத்திரிகையை நடத்துகின்ற பொழுது என்னால் முடிந்த உதவியை முழுமையாக அவருக்கு நான் கொடுத்தேன். அந்த நிகழ் என்ற பத்திரிகையிலே என்னுடைய கட்டுரைகளை மனமுவந்து எழுதுவார். அப்பொழுது நான் sokkampalayam பள்ளியிலே NSS program ஆபீசராக நான் பணியாற்றி கொண்டிருந்தேன். தமிழாசிரியர் பணியோடு கூடுதலான அந்த பணி.
அதிலே கிடைத்த அனுபவங்களை எல்லாம் தொகுத்து ஏறக்குறைய 21 முகாம்களை, 10 நாள் முகாம், 21 முகாம்களை அந்த பள்ளியிலே இருக்கும்போது நடத்தினேன். அந்த அனுபவங்களை எல்லாம் தொகுத்து நான் சொன்ன பொழுது இதை கட்டுரையாக எழுதி வாருங்கள் என்று Kovai zani சொன்னார்கள். கட்டுரையாக எழுதுகின்ற பொழுதுதான் தெரிந்து இவ்வளவு பெரிய பணியை நாம் செய்திருக்கிறோம் என்பது கட்டுரையாக எழுதுகின்ற பொழுதுதான் நானே உணர்ந்து கொண்டேன். கட்டுரையாக எழுதி அவரிடம் கொடுக்கின்ற பொழுது அற்புதமான அந்த கட்டுரைகளை எல்லாம் நிகழ் என்ற பத்திரிகையிலே, மாதாந்திர பத்திரிகையிலே போட்டு என்னை பரவசப்படுத்தியவர் கோவை ஞானி என்பதிலே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அற்புதமான மனிதர், திறமையானவர், தமிழாசிரியராக இருந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக மாறியவர் கோவை ஞானி என்பதை இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். சான்றோர்களே, என் அன்பு மாணவர் சண்முகசுந்தரம் அவர்கள் படிக்கின்ற காலத்திலேயே தியானத்தில் ஆழ்ந்து மற்ற மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற திறமையை பெற்றவர் சண்முகசுந்தரம் அவர்கள். சிறிய வயதிலேயே ஆழியாறு சென்று தன்னை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஆழியாறிலே தியான வகுப்பிலே கலந்து கொண்டதோடு மட்டுமல்ல, முழுமையாக கற்றுக்கொண்டு மற்ற மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஆற்றலை ஏறக்குறைய 9-10 வகுப்பு படிக்கின்ற காலத்திலேயே பக்குவப்பட்ட அற்புதமான மாணவர். அந்த மாணவர் 11ஆம் வகுப்போடு நான் பணியாற்றிய sokkampalayam பள்ளியிலே தன்னுடைய படிப்பை நிறுத்திவிட்டு அவருக்குள்ள திறமை மேற்கொண்டு படிக்க வேண்டும், ஆனால் முழுக்க முழுக்க ஓவியக் கல்லூரியிலே தன்னுடைய விருப்பத்தை முழுமையாக அதிலே திறமையை செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு கும்பகோணத்திலே இருக்கின்ற அரசு ஓவியக் கல்லூரியிலே பயின்று தன்னுடைய திறமையை முழுமையாக ஓவியத்தின் மூலமாகவும் கலையின் மூலமாகவும் வெளிப்படுத்துவதற்காக அர்ப்பணித்துக் கொண்டவர். கலை என்பதே பிறரை இன்புறுத்த நினைக்கின்ற மனித முயற்சியின் வெளிப்பாடு அனைத்துமே கலை என்று சொல்வார்கள். அந்த இன்புறுத்துகின்ற நிகழ்ச்சியில், பிறரை மகிழ்விக்கின்ற நிகழ்ச்சியில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்தான் என்னுடைய அன்புக்குரிய மாணவர் சண்முக சுந்தரம் அவர்கள்.